இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய இரவு நேர வணக்கம். நான் ஒரு 4 நாளுக்கு முன்னால் உயிரெழுத்துக்களை பற்றி இங்கிலீஷில் கொடுத்துருந்தேன். அதே போல் மெய் எழுத்துக்களை பற்றி கொடுத்துருந்தேன். நான் இன்னும் கிளாஸாக எடுக்கலை, இருந்தாலும் இதை கொடுக்குறேன். என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு 3,46,000 பேர் எனக்காக வியூவர்ஸ் வந்திருக்காங்கன்னா அவங்களுக்காக கொடுக்குறேன். அதில் நான் ஏற்கனவே புக்கே போட்டிருக்கேன். அதில் இந்த 22 பக்கம் பயங்கர முக்கியமானது. அதுவும் ஏபிசிடி தெரிஞ்சவங்களுக்கு, கேபிட்டல் ஏபிசி ஸ்மால் ஏபிசிடி தெரிஞ்சவங்களுக்கு கேபிட்டலில் தான் கொடுத்துருப்பேன் எல்லாத்தையும். இது பார்த்து பயனடைங்க. இக்குன்னு ஒரு தலைப்பு கொடுத்தோன்னா இக்கில் நீ எங்கேயும் போகிறதில்ல, அது ஃபுல்லாக அதிலே இருக்கும். என்ன உயிர்மெய் எழுத்து காக்கா கிக்கி கவு வரலையும் இருக்கும். அதே போல் ங்காவு கொடுத்துருப்பேன். அது போல் 18 எழுத்தும் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பிறமொழி எழுத்துக்கள்னு காட்டியிருப்பேன். ஷா ஷா காட்டியிருப்பேன், ஜா ஹா காட்டியிருப்பேன். ஸ்டீக்கும் இன்னும் தனியாக ஒரே எழுத்துக்கு என்ன வருதுன்னு காட்டியிருப்பேன். இந்த பக்கங்களை காட்டின்னு வரேன். நல்ல டைம் இருக்கிறப்ப பொறுமையாக ஒரு பக்கத்தை எடுத்து ஃபுல்லாக ஒரே தடவை பார்த்துட்டேன்னா அதில் ஆ ஆ இ எப்படி எப்படி ஸ்பெல்லிங் போகுதுன்னு தெரிஞ்சுட்டேன்னா எல்லாம் அந்த 17க்கும் நீ சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கண்ணை மூடி சேர்க்கலாம். அதனால் நல்லா கவனித்து பாருங்கள். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் எனக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த பேஜிங்கில் காட்டிக்கினே போயிடுறேன். எப்படின்னான்றது பாருங்க. காவை பற்றி காட்டுறேன். உயிர்மெய் எழுத்து ப்ளஸ் ஆ தான் கா, எல்லாருக்கும் தெரியும். அது ஃபுல் டீட்டெயில்ஸு இது உள்ளக்குது. காண எடுத்தேன்னா காக்கா கேக்கி குக்கு கேக்கி கை கோகோ கவு அது வரையிலும் வந்திருக்கும். கவுனா எத்தனை விதமாக கொடுத்துக்கிறேன் பார். இது ஃபஸ்ட்டு கா. நான் ஏற்கனவே உயிர் எழுத்து தனியாக கொடுத்துட்டேன், மெய் எழுத்துக்கும் தனியாக கொடுத்துட்டேன். இது உயிர் மெய் எழுத்தை பற்றி பேசுகிறேன். இக்கு ப்ளஸ் ஆ தானே கா, இக்கு ப்ளஸ் இ தான் இக்கி, இக்கு ப்ளஸ் ஊ தான் கு. அது மாதிரி அது கற்றுக் கொடுக்கும்போது எல்லாம் பொதுவில் காக்கா கிக்கின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதில் என்னென்ன அடங்கிக்குதுன்னு சொல்லும்போது உனக்கு வந்து நல்லா புரியும். அதுவும் எல்லாத்துக்கும் மேலே இங்கே பாருங்கள், இந்த சைடு கீழே பார்த்தீங்கன்னா இக்கு எல்லாத்துக்கும் கூட அதே தான் வரும். இங்கே ஆ ஆ இ போய்க்கினே இருக்கும், அவங்க வரலையும் போகும். பார், ஒன்று மட்டும் அந்த ஸ்பெல்லிங் புடிச்சிட்டேன்னா 17க்கும் நீ சேர்த்து அந்த ஸ்பெல்லிங்கை கூட மாற்றி எழுதுவ, அக்யூரேட்டாக வரும். சரி, காவை முடிச்சிட்டேன். அடுத்தது ஞாவை காட்டுறேன். நான் பார்த்து தெரிஞ்சுக்கோ. அதில் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். நல்லா நீ பொறுமையாக எடுத்து பார்த்துக்கோ. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். 22 பக்கம்தான். அவன் எவ்வளோ நேரம் ஆகிடுவான்? 5 நிமிஷம் ஆகுமா? ஆனால் படிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அது வேறு. இப்போ தான் படிக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஜாலியாக இருக்கும். இதில் இருக்கிறத எடுத்து நீ இப்போ சொல்கிற பேச்சுக்கு ஏதோ கௌதமன்னு எழுதுற, கவுக்கு போய் இப்போ இத்தனைக்குது எதனா ஒன்று எடுத்து போடு, அப்போ பேர் எழுதுவ. அதுக்கப்புறம் திருத்துவானுங்களே, இது தப்பாக இருந்தா கரெக்டாக இருந்தால் பாராட்ட போகிறான், அவ்வளோ தானே. ஒவ்வொன்றுக்கும் நீ எடுத்து எழுதலாம். கவுக்கு போ, தா எடுத்துகிட்டு தா எங்குது பாரு, கரெக்டாக போயின்னு எழுதலாம். நான் தான் உயிர்மை எழுத்து எல்லாத்தையும் கொடுத்துட்டுக்கிறேன்னு சொன்னேன். எதுக்கு தலைப்பில் இக்கு இங்குன்னு கொடுக்குறேன்னா, இல்லை காங்காச்சானா கொடுக்குறேன்னா, அதுதான் விஷயம். அது காங்காஞ்சானா ஃபுல்லாக அது எல்லாத்தையும் தொடங்கும் போது இக்குன்னு போட்டிருப்பேன். ஆனால் கா தான் அது ஆக்சுவலாக. காவு எல்லாம் உயிர்மெய் எழுத்துக்கு தான் நான் அதை இது பண்ணிடுறேன். நான் ஹாஸ்பிட்டலில் அடுத்தது சா. இதில் நீ பொறுமையாக எடுத்து பார்த்துக்கோ, இதுதான் வரும், வேறு மாறவே மாறாது. சா உச்சரிப்பில் வந்துச்சுன்னா இவ்வளோ தான். அடுத்தது பாரு ஞா. நீ ஒன்று ஒன்றா ஒரு ஒரு பேஜாக கூட திருப்பி பார்த்துக்கலாம், பெருசு பண்ணி கூட பார்த்துக்கலாம். நான் காட்டுறதை காட்டுறேன். ஞா டா எல்லாத்தையும் கொடுத்துட்ருப்பேன். இந்த 247 எழுத்து மட்டும் இல்லை, பிறமொழி எழுத்தில் சேர்ந்து வர்ற எல்லா 78க்கும் உரிய அந்த அந்த நான் 5ம் கொடுத்துருப்பேன். அதெல்லாம் சேர்த்தா 325 வரும் டோட்டலாக. ஆனால் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறது 247 தான். அதை வச்சு நீ எல்லா பேரையும் எழுத முடியாது. உதாரணத்துக்கு ஸ்டோர்ஸ்னு வருதுன்னா ஈஸி எங்கே போய் எடுப்ப? நம்மளுக்கு தான் ஈஸி இல்லையா? ஹேமாவதின்னு வருது, ஹே எங்கே எடுப்ப? ஹே ஏ ஏ அந்த ஏ இல்லை, அது மாதிரி. டாப் பார்த்துட்டிங்களா? அடுத்தது நான் ஒரு வேளை பேஜ் திரும்பி வந்துடுச்சுன்னா பார்த்துங்க. வரிசையாக உயிர்மெய் எழுத்து இது எப்படி வரும்ன்றது உங்களுக்கு தெரியலையா? காங்கா சா அப்படின்னு அதில் எதனா மாறி திரும்பி திரும்பி அதே வருதுன்னா தெரியாத ரெண்டு தடவை எடுத்துகிட்ருப்பேன், அவ்வளோதான். ஃபுல் புக்கு இது. நான் இது சின்ன புக்காக வெளியிட்டிருந்தேன். சரி, என்னுடைய வியூவர்ஸ்க்காக இது எல்லாத்தையும் போடுறேன். படிக்காதவங்க மட்டும், நல்லா படித்தவங்கெல்லாம் இதை ஏன் பார்க்க போகிறாங்க? படிக்காதவங்களுக்கு அவங்க ஏதாவதுன்னா இந்த பேஜ் எடுத்து பாரு, ஜார்ஜ் சார் போட்டுக்கிறாருன்னு சொல்ல போகிறாங்க. நானும் யூடியூபர் தானே, நீங்கள் தான் எனக்கு சப்ஸ்கிரைபர் 1195 கொடுத்துக்கிறீங்க. 3,46,000 பேர் பார்த்துருக்காங்க. 2200 வீடியோஸ் கிட்ட போட்டிருக்கேன். அடுத்ததுன்னா நீ எங்கேருந்தானா கூட எடுத்துக்கோ, உனக்கு காங்காச்சனா தரவுன்னா எங்கே வேணால் வந்து எடுக்கலாம். அதில் வருஷம் வந்தால் தான் நான் வருமாண்ணா, தாக்கு பக்கத்தில் நான் வரும், டக்குன்னு போய் எடுக்க முடியாது அவனால், தள்ளிக்கினா போக போகிறேன், அவ்வளோதான். நான் பேக் டு பேக் நான் காட்டுறேன், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிங்க. பா அடுத்து யா, அடுத்தது ரா, அடுத்தது லா. தலைப்பில் கொடுத்துருப்பேன் பாரு, மேலே பார்த்தேன்னா தெரியும் எதை பற்றி. இல்லைன்னா நீ குழம்புவ. ஓ, லானா லா பற்றி ஃபுல்லாக இருக்கும், வானா வாவை பற்றி, மானா மா பற்றி, அது மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துருப்பேன்.
ழா ழா பழம்ன்ற இல்லையா, அந்த ழா. அதுக்கு இது லா. இந்த உச்சரிப்புங்களில் இந்த லா லா நா நா ரா ரா இதெல்லாம் ஒரே மாதிரி தான் உச்சரிப்பு. அதனால் அது பொதுவிலே வந்து எழுத்து கூட்டும் போதும் ஒரு பெரும்பாலும் 90% ஒரே மாதிரி தான் வரும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. ட்ரா லாவுக்கு அப்புறம் என்ன உயிர்மெய் எழுத்து ட்ரா. வெற்றி செல்வன் எழுதுகிற, அப்போ என்ன போடுவேன்? VETRI போட்டால் தான் வெற்றின்னு வரும். ஆனால் ஆறில் போய் RI போட்டீங்கன்னா வெறின்னு வரும். அதையும் தெரிஞ்சுக்கணும். அது காலப்போக்கில் தெரிஞ்சுப்ப. ஆனால் அன்றைக்கே எழுத ஆரம்பிச்சிருவேன்றேன்னா எல்லா பேரையும். நான் ரெண்டு சொல்லி நாவுக்கும் அதே தான் ஸ்பெல்லிங்கு, மூணு சொல்லி நாவுக்கும் அதே தான், லாவுக்கும் அதே ஸ்பெல்லிங் எல்லே தான், லான்னு வருது அதுக்கும் எல்லே தான். அது மாதிரி ஒரு சில எழுத்துங்களுக்கு வந்து அப்படியே வரும். இது எல்லாத்தையும் தனித்தனியாக கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் தான் அதனுடைய விளக்கம் கொடுத்துருப்பேன். இதில் ஸ்ரீ வந்து அதுக்கு வராது, அது ஒரே ஒரு எழுத்து தான் அது. அதான் கூட ஸ்ரீ ஸ்ரீ ஸ்டா ஸ்டா அந்த மாதிரிலாம் வரவே வராது. அதனால் அதையும் தெரிஞ்சுக்கணும். நான் இதெல்லாம் காட்டிட்டு பேர் விளக்குறேன். Last page. ஹா, சரி, இதை பற்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வரேன். சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் வரேன். எல்லாமே வந்து உச்சரிப்புகளை பற்றி தான் காட்டிக்கிறேன். எப்படி இக்கு ப்ளஸ்ஸாக கூட்டினா எப்படி வரும், இங்கிலீஷில் எப்படி, தமிழ் இங்கிலீஷும் ரெண்டுத்தையும் சேர்த்து படிக்கலாம். அதுக்கு தான் அது கொடுத்துருப்பேன். தலைப்பில் பார்த்தேன்னா அதுதான் கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு பேஜில் மட்டும் கொடுத்துருப்பேன். இதெல்லாம் அதே போல் இது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்பெல்லிங் எங்கே பார்த்தாலும் முன்னால் இல்லை, பேக்கில். அதாவது நான் தான் சொல்லிட்டேனே, சஃபிக்ஸ்னு ஒன்று இருந்தால் பின்னால் சேரும், ப்ரிஃபிக்ஸ்னால் முன்னால் சேரும். இது மொத்தம் 99.9% பெரும்பாலும் பின்னால் சேர்றதை பற்றி தான் சொல்லிக்கிறேன். தமிழ் என்ன கொடுத்துருக்குன்னா அதுக்கு தான் இதெல்லாம் வரும். எங்கேயோ பார்க்குற சப்போஸ் இஷ், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எக்ஸுன்னு பார்க்குற, லாஸ்ட்டில் ICS பார்க்குற, இல்லை CKS, இல்லை எக்ஸ் பார்க்குறேன். அப்போ உச்சரிப்பு எக்ஸு சேர்த்துக்கலாம். உதாரணத்துக்கு FIX, லாஸ்ட்டில் எக்ஸ் வருதா, எக்ஸ் வருது, உனக்கு ஐடியா வந்துடும்.
இதில் இருக்கிற உச்சரிப்பெல்லாம் நல்லா மனப்பாடம் கூட பண்ணிக்கலாம் நீங்கள். சரி, அப்போ நீங்கள் கேட்கலாம், இஷ்ஷுக்கு இவ்வளோ ஆகுது அப்படின்னு. ஆமாம், எது எதுக்கு என்ன கொடுத்துருக்குன்னா அதான் பண்ணிக்கலாம். TUAL எப்படி 12 தானே வரணும், எப்படி 12 வரணும்னு என்னை கேட்காதீங்க. எல்லாம் எழுதி கண்டுபிடிச்சி வச்சவங்க என்ன சொன்னாங்களோ அதுதான் என்னால் சொல்ல முடியும். அதனால் பார்த்துட்டிங்களா, எல்லாத்துடைய உச்சரிப்பு பற்றியும் இருக்கும். நீ பேக்கில் உனக்கு புரியலையா, TUR வந்து டியூரேன்னு படி, இதில் இருக்கிறத நீ மனப்பாடம் பண்ணிட்டேன்னா கரெக்டாக அங்கே சேர்த்துப்ப. சர்ன்னு டியூஆர்னா சர்னு வந்து, அப்போ சிஹெச்இஆர்னா அதுவும் சர் தான். TACHERனா டீச்சருக்கு ஸ்பெல்லிங். அதே வந்து டி சரில் வந்து TURE வருதுன்னா பிக்சரில் எடுத்துப்பார் ஸ்பெல்லிங்கை, லெக்சரில் எடுத்துப்பார், நேச்சரில் எடுத்துப்பார். NATURE தான் nature. Picture PICTURE picture, lecture LECTURE தான் லெக்சர். எப்படி புரியுதா? அது மாதிரி தான். ஆனால் நீ இப்போ தானே படிக்க போகிற அந்த புஸ்தகத்தையே, நான் படிக்காதவங்களுக்கு தான் சொல்லிக்கிறேன். படித்தவங்க பெரிய ஆளுங்களுக்கு இது வந்து கணக்கிலே கிடையாது. இருந்தாலும் ப்ரொனன்சியேஷன் பற்றி எதனா டவுட்னா அதில் பார்த்துங்க. படிக்காதவங்களுக்கு கொட்டி பார்த்து இப்போ தான் கற்றுக்கிறவங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா தமிழ்லேருந்து இங்கிலீஷில் பெரும்பாலும் தரமாட்டாங்க. அப்படியே கொடுத்துருந்தா ஒரு பேஜ் ரெண்டு பேஜ் இருக்கும். 22 பக்கம் இது. டோட்டலாக வந்து 24, 23வது பக்கம் இது. கடைசி பேஜ் ஒன்று காட்டிடுறேன். இது ஏபிசிடி எல்லாருக்கும் ஏபிசிடின்னு தெரியும். ஆனால் பாருங்கள், அதுக்கு தமிழாக்கம், ஃபுல் தமிழாக்கம் பாருங்கள். ஆங்கில நெடுங்கணக்கின் முதலாவது எழுத்து, the first alphabet of English லாங்குவேஜ்ன்ற மாதிரி வரும். அப்புறம் second alphabet of English language, அது மாதிரி போய்க்கினே இருக்கும். அப்போ ஒரே ஒரு எழுத்துக்கு இவ்வளோ பெரிய அர்த்தம் வருதுன்னா ஒரு வாக்கியம் மாதிரி, வாக்கியம் வந்தால் வேர்டு தானே. அதனால தான் இது எல்லாத்தையும் வேர்டாக ட்ரீட் பண்ணிக்கிறேன் நான். கண்டுபிடிச்சிக்கிட்டு நீங்கள் அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்கணுமோ அப்புறம் தான் பார்த்து தெரிஞ்சுங்க. என்னடா கரெக்டாக அவர் சொன்னதே இல்லைன்னா இல்லைன்னு. இப்போ நான் வரேன் பேசுறதுக்கு. அதுக்கு எத்தனை நிமிஷம் போயிருக்குது? 11 தானே. இப்போ கொடுத்துருக்குற இந்த பேப்பரில் கொடுத்துக்கிறது எல்லாம் வரிசையாக தான் கொடுத்துக்கிறேன். என்ன கொடுத்துருக்கேன்? ஃபஸ்ட்டு பேஜில் இக்குன்னு கொடுத்துக்கிறேன் இல்லையா? இது வந்து மெய் எழுத்து. நான் இதெல்லாம் எல்லாத்தையுமே வந்து உயிர்மெய் எழுத்தில் தான் காட்டிக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக கொடுத்துருக்கேன். இது மேலே புள்ளின்னா உயிர்மெய் எழுத்து தான். ரைட், அது பார்த்துக்கலாம். மீதெல்லாம் உயிர்மெய் எழுத்து அப்படியே டைரெக்டாக காட்டிருப்பேன். இங்கே என்ன கொடுத்துக்கிறேன் பாரு தமிழில், உயிர்மெய் எழுத்துக்களும் அவற்றிற்கு ஆங்கிலத்தில் வரும் எழுத்துக்களும் உச்சரிப்பும். பாரு, நீ தான் எடுத்து பார்க்க போகிற, அது தெரியப்போகுது.
உயிர்மெய் எழுத்துக்களும் அவற்றுக்கு ஆங்கிலத்தில் வரும் எழுத்துக்களும் உச்சரிப்புன்னு கொடுத்துருப்பேன். புரியுதா? சரி, இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் தான் சொல்லிட்டேனே. கான்னு தலைப்பு எடுத்தேன்னா காவுக்குள்ளே போனேன்னா காவுக்குண்ணா காவுக்குண்ணா கீக்குண்ணா கீக்குண்ணா கூக்குண்ணா கூக்குண்ணா, அது ஃபுல்லாக கவு வரலையும் கொடுத்துருக்கேன்ல. அது மாதிரி 18 எழுத்துக்கு கொடுத்துட்டேன் நான் தான். அது இல்லாத பிறமொழி எழுத்துக்களான ஷா ஷா ஜா ஹா ஷா அந்த ஸ்ரீ இது எல்லாத்தையுமே காமிச்சிக்கிறேன் என்னென்ன ஸ்பெல்லிங் வரும்னு. இப்போ நீ என்ன எதுக்காக போய் யார் என்ன கேட்க போகிற? ஒன்றும் வேணாம். உனக்கு ஒரு டவுட் வருது, மாவில் ஏதோ வருது, மாவு எப்படி வருது, மாவுக்கு போ ஃபஸ்ட்டு. மா எது பக்கத்தில் வரும்? பாக்கு பக்கத்தில் மா தேடினே போ. இந்த எடுத்தேன்னா வரப்போகுது, இந்த 5 நிமிஷம் வீடியோவில் வரப்போகுது. ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து தேடின்னு வா. மா எங்கே தான் அங்கே நிறுத்திக்கா, உனக்கா தெரியாது. நானே இது இந்த செல்ஃபோனே வாங்கி ஆப்ரேட் பண்ண தெரியாது, சும்மா ஏதோ ஓரளவுக்கு தான் போட்டுக்கிறேன். எனக்கு இன்னும் கூட நிறைய கற்றுக்கல. நீங்கள் எல்லாம் குழந்தைங்களுமே எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்க, ஆனால் நாங்கள் என்ன எக்ஸ்பர்ட்டுன்றதை பார்க்கும்போது தெரிஞ்சுப்பேன். அப்போ ஏன் இதை கூட்டல் கூட்டல் கொடுத்துக்கிறேன், ப்ளஸ் ஆனு, இது ரெண்டும் சேரும்போது கான் வரும்னு கொடுத்துக்கிறேன். அப்போ அந்த ஆவுக்குன்னா அதில் போட்டிருப்பேன் பாருங்க. ஆவுக்குன்னா போட்டிருப்பேன், ஏன்னு போட்டிருப்பேன். ஆவுக்குன்னா அதே தான் வரும். ஆனால் நீ ஃபஸ்ட்டு தலைப்பில் என்ன போட்டுக்குது, அது கீழே எத்தனை எழுத்து இங்கிலீஷில் கொடுத்துக்கிறேன் பாரு, அது எல்லாத்துக்குமே கான் தான் வச்சுருப்பான். அப்போ நீ உடனே எடுப்ப, டேய் ஒரு ஃப்ளைட்டில் QATARன்னு போட்டுக்குதுடா, ஒரு ஃப்ளைட்டில் பார்க்குறேன், கா வச்சு படி. நான் ஏற்கனவே சொல்லிட்டுக்கிறேன், கமலா KAMALA, Vanaja VANAJA ஒரே மாதிரி வரும்னு சொன்னேன். அது பக்கத்தில் ஆர் வருது, QATRனா கியூக்குன்னா உச்சரிப்பு படிச்சுட்டுக்கிற, மனப்பாடம் பண்ணுறன்ற அந்த எழுத்துங்களை மட்டும் மனப்பாடம் பண்ணுற. ஆவுக்குன்னா வருது, ஆவுக்குன்னா வருது, அவு வரலும் பண்ணிக்கோ. மீதியெல்லாம் இந்த இடத்துல ஒரு எழுத்து கூட மாறாது. இக்குன்னா அந்த ஃபுல்லாக அந்த இந்த அப்படியே போயின்னு இருக்கும். மாறுறதெல்லாம் இங்கே தான் மாறும். ஆ வந்துச்சுன்னா ஐ ஆகும், ஆவுக்கு அதுக்கேற்ற மாதிரி, ஈ வந்துச்சுன்னா ஐ வரும். அதை மனப்பாடம் பண்ணுறேன்றேன். வவ்வல்ஸ் அதாவது ஆ ஐ என்ன இங்கிலீஷில் வருதோ அதை மனப்பாடம் பண்ணுறேன். இதெல்லாம் சாதாரண உனக்கு இக்கு போட்டான்னா அது பிடிச்சிட்டு ஈஸியாக. அதுதான் 12 எழுத்து, 12 எழுத்துக்கு என்ன வருது நான் தான் ஏற்கனவே கொடுத்துட்டேன். நான் வவ்வல்ஸ் தனியாக இங்கிலீஷில் கொடுத்துக்கிறேன். அதே போல் மெய் எழுத்துக்களுக்கு கன்சோனன்ஸுக்கும் கொடுத்துருக்கேன் உச்சரிப்பை. அதுலேருந்து வர்றது தான் அதனுடைய விரிவான விளக்கம் இது. அது ஒரு ஒரு எழுத்து கொடுத்துருப்பேன், இது ஃபுல்லாக விரிவாக இருக்கும். உனக்கு டவுட் இருந்தால் அந்த 2 பேஜ் கூட எடுத்து வச்சுக்கோ, இதாக கூட சேர்த்து பாரு, உனக்கு கரெக்டாக புரியும். ஐடியா புரியுதா? இதில் ஏதாவது டவுட் இருந்தால் என் ஃபோன் நம்பர் தரேன், எப்படி படிக்கணும்னு நீ கேளு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இது புஸ்தகம் தான், இது சும்மா ஒரு 2 பேஜ் போட்டு புஸ்தகம் வைக்கிறாங்க. எந்த வந்து 948 பேஜ் டோட்டலாக, அதில் ஒரு பார்ட் இது. ஏன்னா டிக்ஷனரி தான் எழுதியிருந்தாலும் இது குழந்தைங்க ருடிமெண்ட்டெல்லாம் படிக்கணும்ல அடிப்படையிலேருந்து, அதுக்காக போட்டது இது. இதெல்லாம் நான் வந்து போட்டு 40 வருஷம் ஆகுது. இப்போ எல்லோரும் போட்டுக்கிறாங்க டிவிலெல்லாம். காப்பிரைட்ஸ் எல்லாம் வாங்கி இப்போ தான் 2000 7ல் வாங்கினேன். 17 வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. போடுற அளவுக்கு நம்மளுக்கு எங்கே இருக்குது? போடுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்பான்சரை போய் கேட்டு லோன்னு அலைய முடியாது. ஒரு சில விஷயம் நம்ம வந்து பண்ண முடியுது. வர்றவங்கெல்லாம் இது இவ்வளோ தர அவ்வளோ தரியா நான் வெளியிட்டுக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், உனக்கு பாரு, ஒரு படத்தில் இவர் அண்ணாமலை படத்தில் சொல்ல நிலம் உணுது, ஹோட்டல் கட்ட போகிற துட்டு இருந்து பாதி பாதி ஷேர். அந்த மாதிரி யாருன்னா வந்தால் ஒத்துக்கலாம். ஒரே என்ன நான் இவ்வளோ கொடுத்துருவேன் எடுத்துருந்தேன், ஒரு நாள்லேயே அதை சம்பாதிச்சிருவேன். என் புக்கு, இந்த புக்கு இது ஆக்சுவலாக அதை வந்து நான் தனித்தனியாக காட்டி சுலபமாக்கிறதுக்காக காட்டிக்கிறேன். இதை மட்டும் நீ தரவாக்கிட்டேன்னா நீ என்ன ஸ்பெல்லிங் எங்கே படித்தாலும் அது எப்படி ஈஸியாகணும்னா அதுக்கப்புறம் அது அட்வான்ஸ் லெவலில் அப்புறம் காட்டுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரியும் இல்லையா, பிஏ பிஏ என்ன சொன்னேன், பாபான்னு ரெண்டே ரெண்டு தானே கொடுத்தேன் இங்கிலீஷில், ஏஏ பிஏ டு ZA வரலாம். இது எப்படி திருப்பி போட்டால் மாறுன்னு சொன்னேன். அதில் EIOU வராதுன்ட்டேன், ஏ வேணால் கூட வரும்னு. ஏற்கனவே ஒரு 4 நாளுக்கு முன்னால் அதில் கொடுத்துருப்பேன். என்ன சொன்னேன், TATA tata, BA BA Baba, MA MA மாமான்னு வராதா, RA RA ராரான்னு வராதா, JANA ஜனான்னு வராதா, GANA கணான்னு வராதா, MANA மனான்னு வராதா, மணவாள அப்படின்னு MANAVALA மணவாள, நகர் NAGR, ஆறு வந்தால் நகர்னு வந்து ஆறு பக்கத்துலேயே போட்டு நகரான்னு வரப்போகுது. நகராட்சின்னு எதுனா அந்த ஸ்பெல்லிங் வரும். அது தனி வேர்டுக்குது. எதுக்காக சொன்னால் வரதராஜான்னு போட்டேன்னா வரும், காமராஜா போட்டால் வரும், ராஜராஜா போட்டேன்னா வரும், எல்லாம் ஏவில் வந்து நிற்கும். அதை ஏன் காட்டினா இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு. இப்போ காட்டுறது அதை இன்னும் மேலே வலுப்படுத்தும். இந்த கொடுத்துக்கிற 22 பக்கமும் ஒன்று ஹா எங்கே பார்க்குறேன் ஹெச்ஏவில் இது வந்து கடைசியில் கொடுத்துருப்பேன். இந்த ஹாவெல்லாம் கடைசி பக்கத்துக்கு போய்ட்டு 5 நிமிஷம் வீடியோ தானே இது, 16 17 நிமிஷம் 20 கூட வச்சு 20க்குள்ளே முடிச்சிடுவேன். அப்போ உனக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன தேவை, ABCD தரவாக இருக்கணும், கேபிட்டல் தரவாக இருக்கணும், ஸ்மால் சொல்ல தேவையில்ல அதை விட தரவாக இருக்கணும். இதெல்லாம் கேபிட்டலில் தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா இப்போ தான் படிக்கிறவங்க இல்லையா, அதுலேயே ஸ்மாலில் கொடுத்தா குழம்பிப்பாங்கன்ட்டு கொடுத்துருப்பேன். அதனால் கேபிட்டலில் கொடுத்துக்கிட்டு படிச்சுக்கோ, நல்லா அட்வான்ஸ் ஆன மாதிரி நீயே ஸ்மால் லெட்டரில் எழுதி பழகிக்கோ. எனக்கு தெரிஞ்சது இப்போ கொடுத்துருக்கேன் இல்லையா, கா அது கா, அடுத்தது கி, அப்போ இந்த இடத்துல ஆன்னு வரும், இந்த இடத்துல ஆன்னு வரும். நீ ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சுப்ப. நான் முன்னாடியே சொல்லிடுறேன், ஈன்னு வரும், ஈன்னு வரும், அப்படியே வந்து அவு வரலையும் போகும். அந்த சைடில் இருக்கிறத மட்டும் என்ன ஸ்பெல்லிங் கொடுத்துக்கிறாங்கன்னு பார்த்து பிடிச்சிங்கன்னா நான் கொடுத்துக்கிறது தான். என்னாண்ட நீ கா காமிச்சாலும் எழுதுவேன், இக்கு காமிச்சாலும் எழுதுவேன். அந்த 18 எழுத்து ப்ளஸ் நம்ம அந்த வேறு மொழிகளுடைய எழுத்துக்கள் காமிச்சேன்னா அது எது போட்டாலும் கரெக்டாக எடுத்து போட்டுருவேன். நீ அதை சைன்றேன் எஸ்ஏஐன்னு சொல்லிட்டு போயின்னே இருப்பேன். மைனா எம்ஏஐ, ரைனா ஆர்ஏஐ, லைனா எல்ஏஐ, கரெக்டாக இதுன்னா போய் கேட்டுப்பார் யார் ஒன்றா. பேருங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும், மீனிங்கில் வந்தால் மாறும். அது அப்புறம் லைசன்ஸ்னு எதுனா எல்ஏஐன்னு போட முடியாது, LICENCன்னு வரும், எஸ்சி கூட போடுவாங்க லைசன்ஸ்.
அது வேறு, அது நீ பெரிய ஆளாக வரும்போது தெரிஞ்சுக்க போகிற. இருந்தாலும் அடிப்படை தானே கொடுக்குறோம். கூட்டி கூட்டி படிக்கிறனா பெரிய விஷயம் இல்லை. மாலா ஃபஸ்ட்டை, வெரி குட், எல்லோரும் கை தட்டுறாங்க. கமலா ஃபஸ்ட்டை, வனஜா ஃபஸ்ட்டை சொல்கிறேன், ராஜராஜா ஃபஸ்ட்டை, காமராஜா ஃபஸ்ட்டை, நடராஜா ஃபஸ்ட்டை, அப்புறம் வரதராஜா ஃபஸ்ட்டை, சரவண பவ ஃபஸ்ட்டை, சரவண ஃபஸ்ட்டை, போயினேங்கிறேன்னு வச்சுக்க நான். சரளா ஃபஸ்ட்டை, மசாலா ஃபஸ்ட்டை, மலபார்னு வெளியே நிற்கும். நான் அட்வர்டைஸ்மெண்ட்டில் கூட சொல்லியிருப்பேன் ஏற்கனவே, சிவகுமார் அவங்க பையனை பற்றி சொல்லும்போது. நம்ம படிக்கும் போது தான் மலபாரான்னு படிக்கலாம். ஆனால் சிவகுமார் அவங்க ரெண்டாவது பையன் வந்து ஒரு கோல்டு இதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டில் வர, அது மலபார் வெளியே நிற்கிது. பக்கத்தில் ஏன் போட்டுருந்தேன்னா மலபாரா, எல்லாத்து பக்கத்துலேயும் ஏன் வரும் பாரு, MALABRA. அப்போது உனக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாரு. ரெண்டே ரெண்டு ஏபிசிடி கொடுத்துட்டு அதில் எவ்வளோ பேர் எழுதலாம், லட்சக்கணக்கான பேர். நீ நூற்றுக்கணக்காக நான் 10 எழுதுனேனாவே யாருமே கற்றுக் கொடுக்காத பார்த்துக்கிற, நீயே போட்டு போட்டு பார்த்து வருதுன்னா உனக்கு உன் மேலே இன்ட்ரெஸ்ட் வராதா? அதனால் சொல்கிறேன், படிப்புன்றது கஷ்டன்றது டீச் பண்ண தெரியாதவங்களுக்கு கஷ்டம். டீச் பண்ணுறது கரெக்டான ரூட்டாக இருந்தால் அந்த குழந்தை பிடிக்கணும். பிடிச்சிட்டு அதுக்கு வந்து அது நிறைய இன்னொரு உதாரணம், இது இப்படி போட்டால் இப்படி வருதுன்னு கேட்கணும். நான் நார்மலாக நான் பசங்க வந்து ஜேஏ ஒய்ஏ போட்டால் ஜெயா வருமா? வரும். டபிள்யூ போட்டு எல்ஏ போல வாலா வருமா? வரும். வாலாஜாபாட்னு வரும்போது வருமே. வாலான்னு தனியாக மீனிங் இல்லை. வாலாஜாபாட்னு ஒரு இடத்து பேர் ஏது பண்ண WALAJ BADன்னு போடு, வாலாஜாபாட்னு போடுவியே. இப்போ விஜயவாடான்னு ஒரு ஸ்பெல்லிங் இருக்குது, நம்மளுக்கு வி வேணாம், எல்லாமே ஏவில் வரணும்னு நினச்சிக்கிறான். வி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜெயவாடான்னு இருக்கும், JAYA WADன்னு. வீஸை படிச்சிடுவே. அப்போ விக்கு மட்டும் ஏன் படிக்க மாட்டேன்? படிப்பை இப்போ தான் கொடுத்துட்டு நான் 22 பக்கத்து கீக்கு என்ன வந்துக்குது ஸ்பெல்லிங் பாரு. அதேமாரி வீயில் போனேன்னா இருக்கும், வி முன்னால் போட்டேன்னா விஐ இருக்கும், இல்லை டபிள்யூஐயாக இருக்கும். சரி, விக்கு என்ன இருக்குன்னு கேட்டால் விஇயாக இருக்கும், இல்லை டபிள்யூஇயாக இருக்கும். இப்போ இதோட அட்வான்ஸாக நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு அது அப்புறம் வரும். டபிள்யூ பக்கத்தில் ஹெச் வந்து இ வரும், வீல்னா சக்கரம். அப்போ இவர் டபிள்யூஇ தானே சொன்னார், ஹெச் வேறு வந்தது. யார் கண்டுபிடிச்சாங்களோ அவங்க சொல்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். அடிப்படை காட்டிக்கிறோம். அட்வான்ஸுன்னு போது நீ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதனால் கேர்ஃபுல்லாக பார்த்து இது பண்ணுங்கள். இல்லை ஏதாவது டவுட் இருந்தால் நான் தான் சொன்னல, என் பேர் ஜார்ஜ், sholavaram george. நான் ஒன்றும் கிளாஸ் எல்லாம் எடுத்து எனக்கு மார்க் போடுன்னு சொல்கிற ஆள் கிடையாது. நான் ஃப்ரீயாக தான் தரேன் இதை. என்னுடைய வியூவர்ஸில் எல்லோரும் கூட பார்த்து பயனாடிட்டோம். யார் வேணால் நோண்ட போகிறாங்க, அது வேறு விஷயம். இருந்தால் sholavaram george என் பேர், யூடியூபரு. 3,46,000 பேர் பார்த்துருக்காங்க. 1195 பேர் சப்ஸ்கிரைபர் ஆக்கியிருக்காங்க.
வாட்ச் ஹவர்ஸ்னு ஏதோ சொல்கிறாங்க, அதுதான் வரணுமா, அப்போ தான் அவங்களுக்கு காசு கிடைக்கும். நம்மளுடைய கடமை செய்துக்கிறோம். பிடிச்சா நீங்கள் வந்து நல்லா இருந்தால் ஏதோ வாட்ச் ஹவர்ஸ்ன்றாங்களே அது மாதிரி அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்களுக்கு இது ரொம்ப தமிழ் மீடியம் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதையும் சொல்லிடுறேன். மற்ற பசங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சின்ன வயசுலேயே படிச்சுட்டு இருப்பான். நம்ம பசங்க தான் எம்ஏ, எம்எல், எம்ஃபில் எல்லாம் வந்துட்டு கூட இன்னும் வார்டு நம்பர் நிற்குது, வார்டு மெம்பராக. அதனால் தப்பு தப்பாக சொல்லிக்குது. பொக்கே வேறு ஏதோ சொல்லுது, ஆக்சிலரேட்டர்னு ஒரு வேர்டை எக்ஸிலேட்டர்ந்து, ஷாக் அப்சார்பர்ன்ற வேர்டை ஷாக் அப்சர்ந்து. அதான் சொல்கிறேன், ஃபீனால்னு ஒரு வேர்டு பினாயில் ஆக்கிடுச்சு. நான் சொல்லினே இருப்பேன் 2500. எந்த வந்து பார்க்கணுன்னா ஜனங்க வெறுத்துரும். படிப்பச்சு எப்படி பார்க்கும், புது டான்ஸு கின்ஸுன்னா பார்க்கும். அதனால் படிப்பு சம்மந்தப்பட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இதை பார்த்து பயனடைங்க. என் ஃபோன் நம்பர் தரேன். டவுட்டு எது இருந்தாலும் எத்தனை மணிக்கு வேணால் நீ ஃபோன் பண்ணலாம். லார்டு லபுக்குதாசான்னு கேட்காத, அது நான் பார்த்துப்பேன். நாங்கள் தான் 42 வருஷமாக குழந்தைங்களுக்கு இதை தான் கொடுத்துக்கிறேன், வேறு எதுவும் கொடுக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். குழந்தைங்களுக்கு இங்கே இந்த அட்வான்ஸாக இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையுமே அடக்குந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்தையும் ஒன்றா படிக்கலாம் நீ. அப்போ அதனால் என்னுடைய ஃபோன் நம்பர் தரேன். 22 நிமிஷம் ஓட போகுது. 23க்கு போயிடுச்சா பரவாயில்ல, எவ்வளோ பார்க்குற படிப்பு தானே. உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா எத்தனை பார்க்க இல்லை, சும்மா எடுத்து போர் அடி இது விட்டுரு, அடுத்த இன்னொரு நாள் பார்த்துக்கோ தொடர்ச்சி. அதில் தானே இருக்க போகுது. பெரிய வீடியோவில் 25 நிமிஷம் கூட ஆக போகுதுன்னு வச்சுக்கோ. ஃபோன் நம்பர் 7305921228. நல்ல டவுட் எது இருந்தாலும் கேளு. ஒருவேளை இதில் பயனடைகிறான்னா இன்றைக்கே எழுதுறேன் நான் பேர் எல்லாத்துலையும், காவலையே எழுதின்னு முடியாது. அந்த கொடுத்துக்கிற எல்லாத்துலேயும் நீ இப்போ கமலாக்குதுன்னா இதில் கூட நீ தேடி போய் எடுத்தேன்னா 4 இதை எழுதி எடுத்து போடுறதுன்னு நினைக்காத, கவலையே படாத. நீ எதை போட்டு எழுதுனா சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் வேணாப்பா இதை போட்டு எழுதுனா. அது மாதிரி நான் இப்போ தான் விளக்க முடியும். ஃபஸ்ட்டுக்கிற ஊர் பேர் நாடுங்க இந்த மாதிரி பேர்லாம் வரும்போது மேக்ஸிமம் கேஜி இதுதான் வரும். கனடான்னு வருது, சப்போஸ் சி வருது, CANADN, அதான் சொல்லிட்டேன் நான் மேக்ஸிமம்னு சொல்லிட்டேன். 90% இது வரும். ஒரு சில மாறலாம், அதை பற்றி கவலைப்படாத. கனடா KANADA போட்டு வச்சுருப்பேன், ரைட்டா வராது. கர்நாடகாவில் வரும்போது ஆறு வரும், ஆனால் அந்த ஸ்டைலில் கனடான்னு வர்ற மாதிரி கன்னடிக்கான்னு வாங்க அதனுடைய மொழியை சொல்லும்போது. அப்போ கரெக்டாக எழுதியா, அப்போ கேஏ வருமே, சிஏ வராதா? அதான் சொல்கிறேன், நான் 99% கரெக்டாக இருக்கணும் எழுதுனா. தப்பு வந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. எப்படி டெய்லியும் குழந்தை ஒரே நாள் என்ன இருந்தது நம்ம பார்க்கல, அதே போல் தான் கற்றுக்கிற ஒரு லேர்னிங். நாங்கள் வந்து டீச்சர்னால் என்ன, one who teachers teacher, one who லேர்ன்ஸ்னால் லேர்னரு. L board நீ ஏன் போட்டுக்கிறான் பெரிய பெரிய வண்டிக்கு பின்னால்? எல்லுன்னா கற்றுக்குட்டி, நான் கற்றுக்கிறேன், என் பின்னால் ஜாக்கிரதையாக வாங்கணும்னு அர்த்தம். எல்னா எல் போர்டு சொல்லுவாங்க எல்லாம், லேர்னர்னு சொல்ல தெரியாது இல்லை, கற்றுக்கிறவன்னு அர்த்தம். அது பேர் தான் எல். அதை ஃபுல்லாக எழுத தெரியாது, சோம்பேறி தனத்தில் எல்லுன்னு போட்டுருவான்.
லேர்னர்னால் யாருங்கண்ணா? எல்னு போட்டிருக்கணும், அது உள்ள லேர்னர்னு காட்டிருக்கணும். அப்போ தான் புரியும். லேர்னர் கற்றுக்கொள்பவர் அப்படின்னு எழுதியிருக்கணும். என் ஷார்ட்ஸ்லலாம் போட்டிருக்கேன், அது போயின்னே இருக்கும் கதை. சரி, பார்த்துக்கலாம். ஃபோன் நம்பர் திரும்பி சொல்கிறேன், 7305921228. எந்த சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். Good night.